வணக்கங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவு பார்த்தீங்கன்னா ottanchathiram market update பார்க்குறேங்க. 24/1/2025 இன்றைக்கி ottanchathiram மார்க்கெட் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ottanchathiram மார்க்கெட்டும் தக்காளி வந்து விலை கொஞ்சம் ஸ்லோங்க. இருந்தாலும் வெங்காயம் வந்து இன்றைக்கி வந்து ottanchathiram மார்க்கெட்டில் கிலோவுக்கு ஒரு 20 ரூபா இறங்கியிருக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 230, அதிகபட்ச விலையை 240 வரைக்கும் இன்றைக்கி ottanchathiram மார்க்கெட்டில் வந்து தக்காளி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து விற்பனையாக 25 to 26, 7 விற்பனையாக இருக்குதுங்க. சம்பாய் 25 to 27 விற்பனையாக இருக்குதுங்க. மிளகா விலையும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஒரு 5 ரூபா 6 ரூபா வந்து மிளகா விலையும் வந்து இறக்குங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 25 வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் வந்து எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 11 ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கீழே வந்து 7 ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து ஹோல்சேலாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி வந்து திருப்பூர் மார்க்கெட்லையும் சரி ottanchathiram மார்க்கெட்லையும் சரி ஒரு பேசக்கூடிய பொருளாக இருக்குதுங்க. ஒரு கிலோ சின்ன வெங்காயம் 45 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் இன்றைக்கி அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காய விலை எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 40 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 180 ரூபாயிலிருந்து 330 ரூபா வரைக்கும் ottanchathiram மார்க்கெட்டில் வந்து விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டில் வந்து வரி கத்திரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் வந்து நேற்றைய விலையில் எந்த மாற்றம் இல்லைங்க. இருந்தாலும் கத்திரிக்காய் இந்த ஓரிரு தினங்களில் வாரங்களில் கண்டிப்பாக கத்திரிக்காய் விலை வந்து கூடுங்க, எந்த மாற்றம் இல்லைங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் ஸ்லோன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வந்து பொரியல் தட்டை 20 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க பொரியல் தட்டை. முருங்காய் பார்த்தீங்கன்னா நாசிக் முருங்கை ஒரு கிலோ 110க்கும் சோலாப்பூர் வந்து ஒரு கிலோ 120 ரூபாய்க்கும் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நேற்றை காட்டிட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து விலை சற்று அதிகங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து பாவக்காய் 20 ரூபா வரைக்கும் வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனை ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா நார்மல் சுரை 3 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 4 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 5 ரூபாய்க்கும் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 5 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. உயரணும் நேற்றுல தானுங்க. ஒரு கிலோ வந்து 35 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து ஒரு கிலோ வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 35 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் வந்து கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் ஒரு கிலோ 25 ரூபா ரேட்டில் வந்து கொத்தாவரங்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. 20 to 25ன்னு சொல்லலாங்க. அரசாணிக்காய் 7 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காயும் 7 ரூபாயிலிருந்து 12, 13 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காயின் தரத்திற்கேற்ப விற்பனை விலை மாறுபடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரெண்டு கிழங்கு நாளைக்கு அப்டேட் பண்ணுறேங்க. சேனைக்கிழங்கு கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு ஒரு கிலோ 39 ரூபாய்க்கு வந்து ottanchathiram மார்க்கெட் விற்பனையாக இருக்குதுங்க. சவுச்சவ் கேட்டிருந்தீங்க. சவுச்சவ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வெறும் 6 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 23 ரூபாய்க்கு வந்து புடலங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இந்த மூணு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வீடியோவில் ஃபோட்டோ அப்டேட் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.